அனைவருக்கும் வணக்கம். வராகி பக்தர்கள் அனைவருமே இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வராகியம்மனுக்கு நிறைய பேர் வந்து panjami அன்று விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்கின்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அதில் நிறைய கேள்விகள் இருக்கின்றது. அந்த கேள்விக்கான பதில்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பதிவுகளை நான் வந்து கடைசியாக நான் சொல்லியிருப்பேன். அதில் வந்து நிறைய பேர் இந்த ஸ்கிப் பண்ணி பார்க்கனால ஒரு சில பேர் வந்து தவறி விட்டுருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து அந்த பதிவை பார்க்காமல் இருந்திருப்பீங்க. நான் முக்கியமாக பார்த்தோன்னா panjami பதிவில் தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நான் அந்த பதிவு தான் கொஞ்சம் நிறைய பேர் பார்ப்பீங்க. அதற்காக அந்த panjami பதிவில் ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஒரு சில கேள்வி பதில்கள் நான் சொல்லிடுவேன். இருந்தாலும் நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்ட கேள்விகள் தான் அதிகமாக இருந்தது. சரி, தனியாகவே அந்த பதிவு கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு வந்து முக்கியமாக வந்து இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில்கள் தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று panjami நாள், சரிங்களா? எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் நான் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நமக்கு நைட்டு ஒரு எட்டு பத்து எட்டே கால் வரை நமக்கு வந்து panjami திதி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரம் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. எளிமையாக நீங்கள் இந்த வெற்றிலை தீபமோ அல்லது சாதாரணமாக அகல் விளக்கோ நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். சரி, இப்போ நம்ம கேள்விக்கான பதில்கள் போகலாம். இப்போ வந்து வராஹி அம்மனுக்கு தேய்பிறை panjami மட்டும் வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. தாராளமாக வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து தேய்பிறை panjami தான் ரொம்ப விசேஷமாக வழிபாடு செய்கிறீங்க. வளர்பிறை panjami வழிபாடு செய்யாமல் நான் தேய்பிறை மட்டும் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. அது உங்களுடைய விருப்பம்தான். தேய்பிறைக்கு மட்டும் தாராளமாக வழிபாடு செய்யலாம். இன்னொரு சில பேர் கேட்டிருந்தீங்க, வளர்பிறை மற்றும் தேய்பிறை மட்டும் வழிபாடு செஞ்சால் போதும்ல, நம்ம தினமும் வழிபாடு செய்யணுமான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து இப்போ நீங்கள் தினமும் வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா தினமும் சுவாமிக்கு ஒரு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வளர்பிறை பஞ்சமிக்கும் மற்றும் தேய்பிறை பஞ்சமிக்கும் மட்டும் நீங்கள் விளக்கேற்றினால் போதும். இப்போ வராகியம்மனுக்கு படம் வாங்கி வைத்து தான் விளக்கேற்றணுமா? தேவையில்லை. வராகியம்மனுக்கு ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றினாலே போதும். நீங்கள் மாதத்தில் ரெண்டு நாள் தான் வழிபாடு செய்ய போகிறீங்க. ரெண்டு நாள் வழிபாடு செய்ய போகிறதுனால நீங்கள் வந்து விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்யலாம். இல்லை, நான் வந்து படம் வாங்கி வச்சுருக்கிறேன், ஆனால் அந்த ரெண்டு நாள் மட்டும் நான் வழிபாடு செய்கிறேன், தினமும் அம்மனுக்கு வந்து விளக்கேற்றணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தேங்க. இப்போ வந்து புதிதாக வாங்கணும்னு நினைப்பவர்கள் தேவையில்லை, நீங்கள் விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்துக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வராகியம்மனுடைய படம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பூஜையில் நிறைய படங்கள் இருக்கோ கூடவே அந்த படமும் நம்ம சேர்த்து வைத்துக்கொள்ளலாம். வைத்துட்டு பொதுவாக நம்ம வந்து பூஜையில் விளக்கேற்றோம் பார்த்தீங்களா, விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். ஒன்று தவறு கிடையாது. நீங்கள் வந்து தனியாக வாங்கி அம்மனுக்கு தினமும் பூஜை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தினமும் விளக்கேற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் எப்படி படங்கள் ஐந்து படங்கள் நம்ம வச்சுருப்போமோ கூடவே வராகியம்மன் படத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வீட்டில் வந்து குத்து விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்களே அதே போல் ஏற்றிட்டு உங்கள் நீங்கள் நைவேத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பாலோ அல்லது கல்கண்டோ எதனோ சிம்பிளாக எளிமையாக நைவேத்தியம் பண்ணி, பொதுவாக நீங்கள் வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கு நைவேத்தியம் வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதாவது இப்போ panjami தினம் வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த panjami தினம் வந்துச்சுன்னா வராகியம்மனுக்கு என்ன உகந்ததோ அதை வந்து பூஜை அறையில் நைவேத்தியமாக வைக்கணும், சரிங்களா? இப்போ வராகியம்மனுக்கு ஒரு நைவேத்தியம், விநாயகருக்கு ஒரு நைவேத்தியம், சரஸ்வதி தேவிக்கு ஒரு நைவேத்தியம்லாம் கிடையாது.
எந்த தெய்வத்துக்கு உரிய நாளோ அந்த தெய்வத்துக்கு உரிய நெய்வேத்தியத்தை நம்ம வந்து பூஜையில் வைத்தா போதும். தனித்தனியாக வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதே போல் இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை வந்திருக்குது அல்லது வெள்ளிக்கிழமை வருது அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பூஜை பண்ணுறீங்க. இப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிர பூஜை பண்ணுவீங்க, மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணுவீங்க, கூடவே வராகியம்மனுக்கும் வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறது கேட்டிருக்கீங்க. இப்போ தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதாவது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. இப்போ செவ்வாய்க்கிழமை இருக்கிறனால, இப்போ செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வந்திருக்கனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சொந்த வீட்டிற்காக வந்து வெற்றிலை தீபம் நீங்கள் வந்து தொடர்ந்து முருகனுக்கு நீங்கள் ஏற்றிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்கமே. செவ்வாய்க்கிழமை எட்டு டு ஒன்பது நீங்கள் ஏற்றுறீங்க, செவ்வாய் ஹோரையில் ஏற்றுறீங்க. அந்த நேரம் வராகியம்மனுக்கு நான் பூஜை பண்ணணும், எப்படி பண்ணணும்னு கேட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து அம்மனுக்கு ஒரு தீபம் தனியாக ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ முருகனுக்குன்னு ஒரு தீபம் தனியாக ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் பொதுவாக ஒன்று போல் வச்சுக்கோங்க. பூஜையில் எல்லா சுவாமிக்கும் ஒரு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. விளக்கு மட்டும் நீங்கள் தனியாக ஏற்றிக்கலாம், தவறு கிடையாது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பரிகாரமாக செஞ்சுட்டு வருவீங்க. இப்போ முருகனுக்குன்னு ஒரு தீபம் வந்து பரிகார தீபம் மாதிரி நீங்கள் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுவீங்க. அது கூட சேர்த்து நீங்கள் வராகியம்மனுக்குன்னு ஏற்ற முடியாது. இப்போ வெற்றிலை தீபம் முருகனுக்கு நீங்கள் ஏற்றும் போது முருகனுக்கு அவருடைய படத்திற்கு முன்னாடி தீபத்தை ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வராகியம்மனுக்குன்னு ஒரு தீபம் தனியாக ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம வச்சுக்கலாம். தீப தூப ஆராதனை எல்லாமே பொதுவாக தான் நம்ம வைக்க போகிறோம். இதற்கு தனியாக அதற்கு தனியாலாம் கிடையாது. விளக்கு மட்டும் நீங்கள் தனித்தனியாக ஏற்றிக்கலாம். எதற்காக அப்படின்னு நீங்கள் அதை தனியாக ஏற்றுறீங்க. இப்போ வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஏற்றும்போது இதை நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஒரு விளக்கு மட்டும் தனியாக நீங்கள் ஏற்றிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் இன்னொன்று நினைக்கலாம். இப்போ நான் வந்து முருகனுக்கு எட்டு டு ஒன்பது வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறேன், வராகியம்மனுக்கு நான் வெற்றிலை தீபம் ஏற்றலாமான்னா கிடையாது, தேவையில்லை. நம்ம சாதாரணமாக அகல் விளக்கு மட்டும் நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ நிறைய விளக்கு சொல்லியிருக்கேன்ல, அகல் விளக்கு ஏற்றலாம், தேங்காய் தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், அல்லது பார்த்தீங்கன்னா வெல்லம் தீபம் ஏற்றலாம், துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம். எத்தனையோ தீபங்கள் இருக்குது. நமக்கு என்ன தீபம் தேவையோ அந்த தீபம் நம்ம ஏற்றிக்கலாம். சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் நினச்சி குழப்பிக்காதீங்க. இல்லைங்க நான் வந்து வராகியம்மனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றணும், முருகனுக்கு எட்டு டு ஒன்பது நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றணும், அப்படியும் தாராளமாக ஏற்றலாம். நீங்கள் ஏற்றப்போது வராகியம்மன் படத்திற்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்ற போகிறீங்க, அந்த பக்கம் முருகனுக்கு நீங்கள் ஏற்ற போகிறீங்க. ஸோ ஒன்றும் தவறு இல்லை. நீங்கள் இதெல்லாம் குழப்பிக்க தேவை கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு இறைவனுக்கு விசேஷமான நாள் வரும். இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ மகாலட்சுமி பூஜை செய்பவர்கள் மகாலட்சுமி தாயாருக்குன்னு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு பொதுவாக எல்லா தெய்வத்திற்கும் ஒரு குத்து விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ இதனை ஒரு விளக்கு ஏற்றி வைக்கத்தான் செய்கிறாங்க. வச்சுட்டு பொதுவாக நெய்வேத்தியம் பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கிறாங்க. இது தவறான்னு கேட்டால் தவறு கிடையாது இல்லையா? இதுதான் நம்ம காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ தாராளமாக வந்து நீங்கள் எந்தெந்த இறைவனுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ கூடவே சேர்த்து வராகியம்மனுக்குன்னு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தாலே போதும். நெய்வேத்தியம் வந்து பொதுவாக இருக்கட்டும். வராகியம்மனுக்கு ஒரு நெய்வேத்தியம், முருகனுக்கு ஒரு நெய்வேத்தியம், விநாயகருக்கு ஒரு நெய்வேத்தியம் அப்படிலாம் உங்களால் பண்ண முடியாது. அதற்கெல்லாம் டைம் இல்லை. பொதுவாக பூஜையில் நெய்வேத்தியம் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இருந்தால் போதும். இவ்வளோ தான் சிம்பிள். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தது படம் கட்டாயமாக வைக்கணுமா கேட்டிருந்தீங்க. இது அவசியம் கிடையாது. உங்களால் தினமும் ஃபாலோ பண்ண முடியும். தினமும் வந்து உங்களுக்கு கரெக்டாக எல்லாம் மேனேஜ் பண்ணுற டைம் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு எல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்யலாம். சிலைங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சிலைங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அபிஷேகம்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்குது, நமக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிலையெல்லாம் வாங்கி வைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனிப்பட்ட அட்வைஸ் வந்து சொல்கிறது வந்து வீட்டில் வந்து சிலைகள்லாம் வைக்கவே தேவையில்லை. நம்ம படங்கள் மட்டும் வச்சா போதும். வீட்டில் வந்து எந்த சிலையுமே வைக்க தேவையில்லை. மற்ற தெய்வத்தோட சிலையும் வைக்க தேவையில்லை. நமக்கு வீட்டில் படம் ஒரு ஐந்து படம் சொல்லுவேன். அதாவது விநாயகர் படம், முருகன் படம், மகாலட்சுமி தாயார் படம், சரஸ்வதி தேவி படம், பெருமாள் படம் இருக்கும் இல்லையா? அந்த ஐந்து படங்கள் மட்டும் நம்ம வீட்டில் இருந்தால் போதும். மற்ற எந்த படமே நம்ம வாங்கி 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 வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த கோயிலுக்கு போனாலும் படங்கள் வாங்கி வாங்கி வைக்கணும் அவசியமே கிடையாது. விளக்கு மட்டும் அகல் விளக்கு ஒரு ஒரு ஐந்தாறு விளக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம எந்தெந்த தெய்வத்துக்கு வழிபாடு செய்கிறோமோ அந்தந்த தெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். வீட்டில் வந்து பூஜையில் நிறைய படம் வைக்காதீங்க, பராமரிக்கவே முடியாது. நிறைய விளக்கு ஏற்றாதீங்க, பராமரிக்கவே முடியாது. குறிப்பிட்ட ஒரு ஐந்து விளக்கு போதும். நம்ம வந்து பொதுவாக வந்து வீட்டில் வந்து ஒரு மூன்று விளக்கு, ஐந்து விளக்கு, முக்கியமாக நம்ம குத்து விளக்கு வீட்டில் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கோ ஏற்றுவோம், அது ரொம்ப சிறப்பு. அடுத்து நம்ம தனிப்பட்ட தெய்வத்திற்கு நம்ம குலசாமிக்கு நம்ம ஏற்றுற பழக்கம் இருக்குது அப்படின்னா குலசாமிக்குன்னு ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குன்னா இஷ்ட தெய்வத்திற்காக ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். இப்படி ஒவ்வொன்றும் நம்ம ஏற்றிக்கலாம். ஐந்து விளக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. பஞ்சபூத அடிப்படையில் வைத்து ஐந்து விளக்கு ஏற்றலாம். அதாவது ஐந்து தீப ஒளி நம்ம வீட்டில் இருக்கலாம். இல்லைன்னா மூன்று அல்லது இரண்டு. இரண்டுங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இரண்டு தீபம் நம்ம ஏற்றுவது ரொம்ப நல்லது. இவ்வளோதாங்க, சிம்பிளாக பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் இது ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய வாங்கி குமிச்சிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வர்ற பிள்ளைங்களும் சரி, நமக்கு வர்ற வீட்டுக்கு வரவங்களாம் ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. நமக்கு அது உறுத்த ஆரம்பிக்கும், என்னடா ஒருத்தருமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு பூஜை சிறப்பாக பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. யாருமே இனி வர்ற காலத்தில் வந்து ரொம்பலாம் பூஜைலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. சிம்பிளாக தான் எல்லாமே பண்ணுவாங்க. அது நீங்களே சிம்பிளாக பண்ணி பழகி விட்டுருங்க எல்லாத்துக்குமே. அதுவே ரொம்ப நல்லது. நமக்கு வந்து டைம் இருக்கும், இப்போ வந்து நம்ம பண்ணிவிடுவோம். இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நமக்கும் டைம் இருக்காது. ஸோ நம்ம பண்ண மாட்டோம். அது மனசு உறுத்த ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து சுவாமி சிலை வாங்கி வச்சுட்டோமே, அபிஷேகம் பண்ண முடியலையே, நமக்கு முடியலையே, நம்ம பிள்ளைய சொன்னால் கேட்க மாட்டேங்குதுங்களே, இப்படியே நம்ம மனசு வந்து ரொம்ப பாதிக்கப்படும். சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப சிம்பிளான வழிபாடு மட்டும் நீங்கள் வீட்டில் வீட்டில் மேற்கொண்டால் போதும்.
நம்ம வந்து கோவிலில் போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய வழிபாடுலாம் கோவிலில் போய் பண்ணிக்கலாம். வீட்டில் சிம்பிளாக மட்டும் நீங்கள் பண்ணுங்க, போதுமானதாக இருக்கும். எதுவுமே பொருட்களை போட்டு வாங்கி குமிக்காதீங்க, உங்களால் பராமரிக்க முடியாது. கொஞ்ச நாள் வேணால் நமக்கு வயசு தெம்பு இருக்கிற வரை கட கட கடன்னு எல்லாம் பார்ப்போம், அதற்கடுத்து முடியவே முடியாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா செய்கின்ற ஒரே தவறு என்ன அப்படின்னா, நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி எப்படி பூஜை பண்ணணுன்ட்டு ஒரு கபோர்டு ஃபுல்லாக ஒரு இருபது படமாவது இருக்குது. இருபது படமாவது வைத்து அவங்க வந்து நிறைய விளக்கு வைத்து விளக்கு வச்சு நிறைய இது பண்ணுறாங்க. அதை பார்த்து பார்த்து உங்களுக்கு வாங்கணுங்கிற ஆசை தோணுது. அது மிகப்பெரிய தவறு. நம்ம வந்து ஒரு பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது ஒரு மாதத்திற்கு வரை நீங்கள் வந்து அதை யோசிச்சுட்டே இருங்க. ஒரு முப்பது நாட்கள் கழித்து நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஆரம்பத்தில் அதை ஒன்று பார்த்த உடனே நீங்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஒரு முப்பது நாள் ஒரு ஒரு மாதம் தள்ளி போடும்போது நீங்கள் வாங்க மாட்டீங்க, யோசிச்சு பார்த்து வாங்க மாட்டீங்க. எந்த ஒரு பொருளுமே அப்படி தான். நமக்கு ஒரு பொருள் நம்ம பார்த்தோன்னே நம்ம ஆசையை தூண்டும். அந்த பொருளை நம்ம நினச்சிட்டு சரி ஒரு ரெண்டு வாரம் கழித்து வாங்கிக்கலாம், அடுத்த வாரம் யோசிக்கலாம்னா அது நம்ம வாங்க மாட்டோம். எல்லாமே அப்படிதாங்க. யூடியூப்பில் பார்த்து பார்த்தா நிறைய பேர் நிறைய படங்கள் வாங்கி வச்சு வீட்டில் குமிச்சிட்டு இருக்கீங்க. நல்லா தெரியுது. நீங்கள் கேட்குற கேள்வி வச்சுலே எனக்கு நல்லா தெரியுது. அந்த பூஜை பண்ணணுமா இந்த பூஜை பண்ணணுமான்லாம் கேட்குறீங்க. அதாவது சிம்பிளான பூஜைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, யாருமே விளக்கேற்ற மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்ற நாள். எல்லோரும் இப்போ விளக்கேற்றவங்க எல்லாருமே காலையில் விளக்கேற்றி வச்சுருவாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம எந்த ஒரு பூஜையும் பண்ண போகிறது கிடையாது. திங்கட்கிழமை வந்து நிறைய பேர் வந்து சிவனுக்காக விளக்கேற்றுவாங்க. சிவன் எதற்காக விளக்கேற்றுவாங்க அப்படின்னா குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்காக, அவருடைய அருள் கிடைப்பதற்காக விளக்கேற்றுவாங்க வீட்டில். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த நாள், முருகனுக்காக விளக்கேற்றுவாங்க. புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நிறைய பேர், பாதி பேர் வந்து அந்த நாளும் நான்வெஜ் டே தான். ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை நிறைய பேர் நான்வெஜ் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த நாளும் பார்த்தீங்கன்னா பூஜையில் ஒரு சில பேர் விளக்கேற்ற மாட்டாங்க, அது அப்படியே தான் இருக்கும். காலையில் வேணால் விளக்கேற்றுவாங்க அந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில். வியாழக்கிழமையும் அப்படி தான், நமக்கு நார்மல் டே மாதிரி தான் போகும். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா லட்சுமிக்கு உகந்த நாள். ஸோ வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றுவாங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், பெருமாள் வழிபாடு செய்பவர்கள் விளக்கேற்றுவாங்க. இப்படி தான் ரொட்டேஷனாக எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க. அதை அதுதான் நம்மளுடைய ரெகுலரோட பூஜை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அந்த ஒரு மாதத்தில் என்னென்ன விசேஷமான நாள் வருது அப்படின்னு நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள் எது அப்படின்னா தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. அந்த நாள் வந்து எல்லாருமே கோவிலுக்கு தான் போவாங்க. விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே அபிஷேகம் பண்ணி பார்த்துட்டு சுவாமி கும்பிட்டு வருவாங்க. வீட்டில் வந்து எளிமையாக கோயிலுக்கு போக முடியாதவர்கள் மட்டும் எளிமையாக வழிபாடு செய்வாங்க. அடுத்து என்ன விசேஷமான வருது அப்படின்னா இந்த panjami. பஞ்சமியில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை panjami, ஒரு சில பேர் வளர்பிறை panjami, ரெண்டு panjami இப்போ சிறப்பாக வழிபாடு செய்கிறாங்க. ஸோ ரெண்டு panjami நாள் என்று மட்டும் வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வளர்பிறை சஷ்டி, மாதத்திற்கு ஒரு முறை வளர்பிறை சஷ்டி வரும். முருகனுக்கு வந்தது. இந்த குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்வர்கள்லாம் அந்த நாள் வந்து வழிபாடு செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம். பிரதோஷம் அன்று எல்லாருமே கோவிலுக்கு தான் போவாங்க. வீட்டில் வந்து கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க.
அடுத்து மிக முக்கியமான நாள் கேட்டிங்க அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள் எதற்காக அப்படின்னா கால பைரவரை வழிபாடு செய்கின்ற தினம். இந்த தொழில நஷ்டம், இந்த நமக்கு வந்து கிரகத்தால் ஏதேனும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த நாள் என்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலில் போய்ட்டு வழிபாடு செய்வதற்காக. இவ்வளோ தான் நமக்கு வழிபாடுங்கிறது, இவ்வளோ தான். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது. நம்ம வந்து ஒவ்வொரு யூடியூப்லேயும் பார்த்துட்டு அவங்க தினமும் இப்படி வழிபாடு செய்கிறாங்க, அப்படி வழிபாடு செய்கிறாங்கன்ட்டு நம்மளும் போட்டு எடுத்து வழிபாடு செய்வோம். பிற திடீர்னு ஒரு நாள் ஹெல்த் இஷ்யூஸ் வரையில நம்ம அப்படியே போட்டுருவோம். அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து எதுன்னு ஒன்று நம்ம சரியாக சுவாமி கும்பிடல, சரியாக விளக்கேற்றலை, சரியாக வந்து நம்ம இது பண்ணலை, அதனால தான் நமக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சோ, அதனால தான் இந்த பிரச்சனை வந்துருச்சோ அப்படிங்கிறது நமக்குள்ளே நம்மளே நெகட்டிவான எண்ணங்களை வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறோம். அப்படி செயல்படுத்த ஆரம்பிக்கும் போது நம்ம ரொம்ப வீக் ஆயிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூடியூப்பை பார்த்து ஆசைப்படாதீங்க. பாருங்கள் எந்த பூஜை எப்படி பண்ணுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அதையே நீங்கள் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பொருட்களை வாங்கி குமிக்காதீங்க. பொறுமையாக அது பாருங்கள். உங்களுக்கு வந்து அது வந்து கரெக்டாக அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். அவசரப்படாதீங்க. நிறைய பக்தர்கள் வந்து அவசரம்தான் படுறீங்க. இப்போ நான் எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு வழிகாட்டுதலை தான் நான் சொல்கிறேன். போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. இப்போ வந்து நிறைய ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப அது இது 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 பொருள் வாங்குறதுக்கு அது இதுன்னு சொல்கிறாங்க. எதையுமே நீங்கள் வாங்க வேண்டாம். அஞ்சு படம் மட்டும் வைத்து ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய போதும். பைசாவை வந்து வீண் பண்ணாதீங்க. எல்லா பொருட்களையும் வாங்கி குமிச்சிட்டு அந்த சாமிகிட்ட போய்ட்டு பைசா வேணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இது எந்த விதத்தில் நியாயம்? நம்ம புள்ள காசை தொலைச்சிட்டு சாமிகிட்டே காசு கேட்குறோம். நம்ம நமக்கு வந்து கடவுள் வந்து பக்தியை மட்டும்தான் எதிர்பார்ப்பார் தவிர ஆடம்பர பொருளோ எதுவுமே அவர் எதிர்பார்க்க மாட்டார், எதிர்பார்ப்பதும் கிடையாது. அன்பு உண்மையான நம்பிக்கை இருந்தால் போதும், இறைவனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். தயவு செய்து கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. எது நல்லது எது சரி அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ந்து பார்த்துட்டு தான் செய்யணும். செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கலாம் போட்டு செஞ்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நிறைய பேர் வந்து பிரச்சனை பிரச்சனை தான் நீங்கள் பண்ணுறீங்க. வராகி பக்தர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன் அட்வைஸாக. பிரச்சனை பிரச்சனை நீங்கள் வந்து எத்தனை பரிகாரமோ எத்தனை விளக்கு ஏற்றினாலும் உங்களுக்கு வந்து பலன் உடனே கிடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் எப்போதும் முயற்சி எடுக்கிறீங்களோ அப்போது தான் அது கிடைக்கும். அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் வந்து இறைவன்கிட்ட தெம்பு கொடு, எனக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணன்னு கேட்டு பாருங்கள். அடுத்த நொடி உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாக ஆரம்பிக்கும் தானாக. நம்ம வந்து இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ சரி பண்ணி கொடு சரி பண்ணி கொடுன்னு ஒப்படைச்சிட்டு நம்ம வந்து அழுதுட்டோ இல்லை இது பண்ணிகிட்டு இருந்தால் அது நமக்கு வந்து சரியாக ஆகாது. நம்ம கடவுளுக்கு வந்துட்டு கடவுள்கிட்ட கேட்குறது எனக்கு ஒரு சப்போர்ட்டு, எனக்கு வந்து ஒரு துணையாக இரு, நான் இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டு பாருங்கள், உங்களுக்கு உடனே சரியாகும். ஒரு சில பரிகாரங்களும் ஒரு சில வழிபாடுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுப்பதற்காக தான். அது செய்தால் சரியாயிடும், இது செய்தால் சரியாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதுதான் உண்மை. பக்தியில் பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து வழிபாடு செய்வதே நமக்கு ஒரு தெம்பு கிடைக்கிறதுக்காகவும் பாசிட்டிவ் கிடைப்பதற்காக தான். நமக்கு ஒரு சில வழிபாடு வந்து நமக்கு நல்ல ஒரு மைண்டு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அந்த கொடுக்குற வச்சு நம்ம தெம்பாக ஏறி மேலே வருவோம். அதில் தான் நமக்கு இருக்கே தவிர, நீங்கள் வந்து போட்டு உங்களை குழப்பிக்காமல் ரிலாக்ஸாக வந்து இருங்க. ஒவ்வொரு நாளுமே ரிலாக்ஸாக ஹாப்பியாக மூவ் பண்ணுங்க. லைஃப் சூப்பராக இருக்கும். நல்லா தைரியமாக இருங்க. பெண்கள் தைரியமாக இருந்தால் தான் அந்த வீடே ரொம்ப தைரியமாக இருக்கும். உங்களுடைய ஹெல்த்தை நல்லா பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ நானே பதிவு வந்து கொடுக்குறேன். நீங்களே என்னோடய பதிவு எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். நிறைய பார்த்து பார்த்து குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவை அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை மட்டும் பாருங்கள். இப்போ நமக்கு என்ன தேவை, முதல்ல நமக்கு வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். கொஞ்சம் பண பிரச்சனை இருக்குன்னா அது சரி பண்ண முயற்சி எடுக்கணும். நம்ம மனசு லோவாக ரொம்ப லோன்லியாக இருக்குதா, நம்ம கொஞ்சம் மோட்டிவேஷன் டிப்ஸ் பார்க்கணும். நம்மளே நம்மளே ஆறுதல் படுத்து அடுத்தடுத்து என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளே ஒரு முயற்சிகள் எடுக்கும்போது எல்லாமே நல்லதே நடக்கும். வராகி பக்தர்களுக்கு வராஹி அம்மன் கொடுக்குறதே தைரியத்தை மட்டும் தான் அதிகமாக கொடுக்குறாங்க. நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். போட்டு ரொம்ப எதுவுமே நீங்கள் குழப்பிக்காதீங்க. நீங்கள் வந்து பூஜைங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பண்ணால் போதும். ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்தால் போதும். ரொம்ப போட்டு பண்ணாதீங்க. பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னா ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, பரிகாரம் நிறையா ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க, இல்லை நான் எந்த பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து செய்ய முடியுது அப்படின்னா செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. பரிகாரம்லாம் அவசியமே கட்டாயமாக நம்ம பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு சில பரிகாரம் வந்து ஓகே நம்ம இதை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு தோணுச்சுன்னா செய்து பாருங்கள், அது ஒன்றும் தவறு கிடையாது. இல்லையா விட்டுருங்க. இறைவன் சரணாகதி அடைந்த பிறகு இறைவன் பார்த்துப்பார், எல்லாம் பார்த்துப்பார். நீங்களும் முயற்சிகள் எடுத்தாலே போதும், எல்லாமே சரியாயிரும். சின்ன சின்ன பரிகாரம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வைத்து சொல்லும்போது சரி நீங்கள் வந்து அது வீட்டில் இருக்கிற பொருள் தானே நம்ம செஞ்சு பார்க்கணும், செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த கல்லுப்போ இல்லை மிளகோ ஏதோ ஒன்று சின்ன சின்னதாக சொல்லும்போது உங்களுக்கு வந்து அது ஓகே இது செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா செய்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு பதிவில் இதை நம்ம சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு என்ன தேவை அதை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். நம்ம எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழப்பிப்பீங்க. நான்லாம் அப்படித்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பார்ப்பேன், எனக்கு மண்டை குழம்பிடும், இதில் எதை நம்ம செய்கிறது எதை செய்கிறது அப்படின்ட்டு. இப்போ நான் ஒரு யூடியூபராக தான் இருக்கிறேன். ஆனால் நான் யாருடைய பதிவை நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு தெரியும் எனக்கு எந்த தகவல் தேவை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அந்த தகவல் மட்டும் பார்த்து நான் வந்து ஓகே இதை வந்து சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சில தகவல் சேகரித்து நான் கொடுக்கறது, அவ்வளோதான். எல்லாத்தையும் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும். இதில் எதை பண்ணால் இது பண்ணால் பித்தம் எதை சொல்லுவாங்கள்ல, எது தின்னா பித்தம் தெளியும் சொல்லுவாங்களே, அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில் மண்டை காயிறது தான் நமக்கு மிச்சம். அதனால் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருங்க.
ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் டே வருது பார்த்தீங்களா? இப்போ வராகியம்மனுக்கு panjamiனா panjami அன்னைக்கு மட்டும் வழிபாடு செஞ்சால் போதும். இப்போ முருகனுக்கு சஷ்டி வரும். சஷ்டியும் நிறைய பேர் வளர்ப்பிறை சஷ்டி கொண்டாடுவாங்க, கிருத்திகை கொண்டாடுவாங்க. ஸோ அந்த நாள் மட்டும் அவருக்கு சிறப்பாக பூஜை பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணிட்டா போதும். அதே போல் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து பிரதோஷம் அன்று, இல்லை திங்கக்கிழமை திங்கக்கிழமை, அவ்வளோதான். சிம்பிளாக எளிமையாக வழிபாடு செய்யுங்க. கைக்கு மேலே பலன் கிடைக்கும். நிறைய போட்டு உங்களை குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நிறைய பூஜை பொருட்களை வாங்கி குமிச்சிட்டு அதை எப்படி பராமரிக்கணும்னு தெரியாமல் அதை மூட்டை கட்டி வைக்காதீங்க. எல்லாமே ஒரு அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கேட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன். இல்லை நிறைய பேர் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ பதிவு நம்ம சுவாமி பக்தி பார்க்குறோம் அப்படின்னா எல்லாருமே ஒரு நம்ம நடுத்தர மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சாமி பதிகள்லாம் பார்க்க போகிறது கிடையாது. நமக்கு அதற்கான டைம் இருக்காது. நம்ம எல்லாருமே மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸ் இருக்கையில் நம்ம வீணாக பணத்தை செலவு பண்ணக்கூடாது. எதற்கு எதற்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு உங்களோட லைஃப்பை பார்த்தாலே உங்கள் லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. இதற்கு மீறி யாருமே இவ்வளோ அட்வைஸ் சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு யூடியூபராக இருந்துட்டு உங்களுக்கு நான் இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறேன். எதற்காக அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வீடியோ போட்டால் பணம் கிடைக்கிது அப்படிங்கிறது இஷ்டத்துக்கு பேச முடியாது, சரிங்களா? எனக்குன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. இறைவன் என்னை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த இறைவனுக்கு நான் கொஞ்சமாவது உண்மையாக நான் இருக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து ஓரளவு உங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.